இந்த வீடியோவில் கல்யாண வீட்டு கேசரி நம்ம வீட்டிலேயே எப்படி அல்வா போல் பண்ணலான்னு பார்க்க போகிறோம். நம்ம சேனலை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கேசரிக்கு முதல்ல நம்ம முந்திரி பருப்பை வறுத்துக்கலாம். அதுக்கு தாராளமாக 2 கரண்டி நெய் விடுறேன். இந்த கேசரிக்கு வந்து நெய் கொஞ்சம் தாராளமாக விட்டால் தான் நல்லாயிருக்கும். நெய்யில் வந்து முந்திரி பருப்பை வறுத்துக்கலாம். அடுத்து வந்து இந்த கிஸ்மிஸ் இதிலோட முந்திரி பருப்போட சேர்த்துக்கலாம். இப்போ முந்திரி கிஸ்மிஸு நல்லா வறுத்துட்டோம். இதை அப்படியே எடுத்துக்கலாம். முந்திரி பருப்பு இவ்வளோ தான் போடணும் கணக்கில், நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். கூடவா குறைச்சா போட்டுக்கலாம். இப்போ இதே நெய்யில் வந்து இந்த ஒரு கப் ரவையை வந்து வறுத்துக்க போகிறோம். இப்போ ஒரு கப் ரவை எடுத்திருக்கேன், அதில் வறுத்துக்கலாம். இந்த நெய்யிலே சிறு தீயிலே வச்சு நல்லா வறுத்துருங்க. கொஞ்சம் பொறுமையாக வறுக்கணும் ரவையை. எல்லா ரவையுமே நல்லா பொரிஞ்சு வரணும். இந்த கேசரிக்கு வந்து இதுதான் ரொம்ப முக்கியமான டிப்ஸு. ஒரு 10 நிமிஷமாவது வறுக்கணும் ரவையை. அப்போ தான் கொஞ்சம் கலர் மாதிரி வரும். ரவையை வந்து ஒரு அடுப்பில் இப்படி வறுத்துக்கிட்டே இன்னொரு அடுப்பில் வந்து நம்ம அதுக்குண்டான தண்ணியை வந்து கொதிக்க விடலாம். இப்போ இந்த கப்பில் வந்து ஒரு கப்பு ரவை எடுத்தோம். இதில் வந்து 3 கப்பு தண்ணியை நம்ம கொதிக்க விட போகிறோம். இப்போ இந்த தண்ணியில் நம்ம கேசரி கலர் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. நம்ம இந்த குங்குமப்பூ தான் நம்ம கலருக்கு சேர்க்க போகிறோம். அதை வந்து கொஞ்சம் போட்டுக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். ரவை வந்து பாருங்கள் நல்லா பொரிஞ்சு வருந்துக்கிட்டு இருக்குது. இந்த டயத்தில் வந்து நம்ம இந்த கேசரிக்கு ஸ்பெஷலாக என்ன பண்ண போகிறோம்னா, இதில் ஒரு ஸ்பூன் கடல மாவு சேர்க்க போகிறோம். ஒரு ஸ்பூன் கடல மாவு சேர்த்துக்குங்க. இதோட சிறுதியிலே வச்சு எல்லாமே நல்லா செவக்க வறுக்கணும்.
இந்த கடல மாவு போட்டிருக்கோம்ல, அதோட வாசம் வெளியில் வரும். இப்போ ரவை வந்து இந்த மாதிரி செவக்க வறுத்துக்கணும். இந்த அளவுக்கு பக்குவமாக வறுத்ததுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே வந்து குங்குமப்பூ வந்து தண்ணியில் கொதிக்க வச்சுருக்கோம். தண்ணி சூடாக இருக்குது. இப்போ இந்த கொதிக்கிற தண்ணியை வந்து நம்ம இதில் சேர்க்க போகிறோம் ரவையில். இப்போ ஊற்றிக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஏலக்காய் பொடி நுணுக்கி வச்சுருக்கோம், ஒரு 4 ஏலக்காய், அதை அதில் போட்டுடலாம். இப்போ இதில் வந்து ஒரு கரண்டி நெய் விடுங்க. இப்போ இந்த கப்பில் வந்து ஒரு கப்பு ரவை எடுத்தோம். இப்போ இந்த கப்பில் வந்து அளந்து வச்சுருக்கேன் ஒரு கப்பு ஜீனி, அதையும் இதில் போட்டுடலாம். நம்ம கல்யாண வீட்டில் சாப்பிட்ற கேசரி மாதிரி சூப்பராக இருக்கும். இப்போ நெய் கொஞ்சம் தாராளமாக விடுங்க, ஒரு ஸ்பூன் விடுறேன். இப்போ கேசரி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த முந்திரி அதில் சேர்த்துக்கலாம். நம்ம சேனல் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், அல்வா மாதிரி கேசரி ஒட்டாமல் எப்படி இருக்குது பாருங்கள், பார்க்கவே சூப்பராக இருக்குது.